Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி கட்டம் இது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை தவிர்க்காமல் கேட்டுவிடு. வாழ்க்கையில் வெற்றி அடைய 1000 வழிகள் உண்டு. ஆனால் மறந்து விடாதே, அதற்குள் தான் 1000 வழிகளும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. 1000 வழிகள் இருந்தாலும் 1000 வழிகளும் இருக்கும். உனது நல்ல செயல்கள் தினமும் கடைபிடித்து கொண்டே இரு. உனக்கான நல்ல செயல்களை. இது நாளை பெரிய வாழ்வில் பெரிய வழியில் உனக்கு உதவும். நான் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீயோ இன்ப நிலை நீங்கி துன்பச் சுமையை சுமக்கிறாயே. அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டுகொள்ளவில்லை என்று மட்டும் நினைக்காதே. உன்னை கரிசனத்தோடு நான் கவனித்து கொண்டு வருகிறேன். உனது இழப்புகளை திரும்பி பார்ப்பதால் எனது மனம் கூட நடுங்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டு வருகிறேன் என்பதை நினைவுபடுத்திக்கொள். இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். நிச்சயமாக நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள். நான் சொல்வதை கேட்டு நடந்து கொள். அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும். நிச்சயமாக கவலைப்படாதே. நான் உன் கூடவே தான் இருக்கிறேன். எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கிறேன். நான் இன்னொன்றையும் உன்னிடத்தில் சொல்கிறேன். நீ வாழ்க்கையில் முன்னேறாமல் இருப்பதற்கு பல நேரங்களில் மற்றவர்களை குறை கூறிக்கொண்டே இருக்கிறாய். அத்தோடு இல்லாததை நினைத்து பல நேரங்களில் வருந்து கொண்டிருக்கிறாய். அதற்கு மாறாக இருப்பதை வைத்தே வாழ்வில் முன்னேறத் தொடங்கியிருந்தால் இதற்குள் வாழ்வு எப்படியோ உயர்ந்திருக்கும் அல்லவா? நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இருப்பதை வைத்து நிறைவு அடைவதும் இல்லாததை நினைத்து வருத்தப்படாமல் வாழும் மனம் உள்ளவர்கள் யாரோ அவர்தான் நோயற்ற நிலையுடன் நீண்ட ஆயுள் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ தகுதியானவர்கள். புரிகிறதா? கவலைப்படாதே. அதற்காகத்தான் சொல்கிறேன். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்.
போலத்தான் நீ அடிக்கடி அவசரப்படுகிறாய், மிகவும் அவசரப்படுகிறாய். உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம் அல்லவா? நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. இந்த சாயப்பாவை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. கஷ்டத்தை முதலில் சகிக்க பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நில். கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும், ஏன் இந்த பிரபஞ்சமே உன்னை வெறித்தாலும் அமைதியாக இரு, நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாயப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நல்லதொரு பலன்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாக நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை சீரும் சிறப்புமாகவும் நல்ல பெயருடனும் நிம்மதியான மகிழ்ச்சியான மிகுந்த நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? நிச்சயமாக வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை, பிறகு நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே, உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் வீண் போகாது. உன் வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறதே. அனைவருக்கும் இதுபோன்று நடப்பது இயல்புதான் என்று நான் உன்னிடத்தில் பலமுறை சொல்லியிருக்கிறேன். கவலைப்படாதே. எதற்குமே ஒரு எல்லை உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை என்றும் நான் கைவிட்டதும் இல்லை. என் மீது, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இருந்தால் நீ நிச்சயமாக நல்லதொரு எதிர்காலத்தை நிச்சயமாக அடைவாய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நினைத்து ஏன் மனம் வருத்திக் கொண்டே இருக்கிறாய்? இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உனக்கு சாதகமாகத்தான் எல்லாவற்றையும் மாற்றுவேன். இதோ இந்த கஷ்ட காலங்களில் இருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வெற்றி பெற வைப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இதுவரை பயணித்த பாதையின் நான் பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியினை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என் செல்லமே. உனக்கான பிரச்சனைகள் வரும் சமயத்தில் இந்த சாயப்பாவிடம் வந்துவிடு. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். என்னிடம் வேறு ஒன்றிலும் நாட்டமில்லாது சரணடைந்து சாயி சாயி என்று என்னையே எப்போதும் எவர் என்னை நினைத்து கொண்டிருக்கிறாரோ அவரது கடனை எனது தலையில் ஏற்றிக்கொள்கின்றேன்.
அவரை கைதூக்கி விடுவதன் மூலம் அந்த கடனை திருப்பிச் செலுத்துகிறேன். எவர் எனக்கு முதலில் சமர்ப்பணம் செய்யாமல் உணவு உண்பதில்லையோ, பானங்கள் அருந்துவதில்லையோ, எவர் என்னை திரும்ப திரும்ப நினைக்கின்றாரோ அவருடைய வசத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக வாழ்வேன் என் செல்லமே. அதே போலத்தான் இந்த சாயப்பா நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு எதிராக வேலை செய்பவர்கள் என் கண்ணிலிருந்து தப்ப முடியாது என்பதை மட்டும் நினைவில் கொள். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. நீ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று மட்டும் என்ற எண்ணத்தை மட்டும் கைவிட்டு விடு. ஏனென்றால் நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து யோசித்து செயல்படு. இந்த சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன், பயப்படாதே. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன் என் செல்லமே. ஆகவே இரக்க குணம் கொண்டவர்கள் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் தற்காலிக வெற்றி பெறலாம், ஆனால் இறுதி வரை சாதிப்பதில்லை அவர்களால். ஆகவே உன்னை சுற்றி உள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. இந்த உலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ விலகி இருப்பதே நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும்போது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் அல்லவா செயல்பட வேண்டும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையானாலும் உனக்கு மட்டும் யாரும் இல்லை என்று வருந்தவே வருந்தாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். கவலைப்படாதே. இந்த சாயப்பாவை நம்பினவர்களை நான் யாரையும் கைவிட்டது இல்லை என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாம் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலி. ஆகவே எப்படி மழை வருவதற்கு முன் இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் நேரத்தில் வசந்த காலம் வருவதற்கு முன் பல கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதன் பிறகு பார், என் செல்ல பிள்ளை வாழும் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக ஜொலிக்கும் என்று. ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.